Sai Abhyankar யார் யார் இப்போ வந்தாலும் ஒரு படத்தில் கூட பாட்டு போடல, அதுக்குள்ள அல்லு அர்ஜுன் படத்துக்கெல்லாம் மியூசிக்கு கமிட் ஆகி நிற்கிறாரு.
மதராசி ஏஆர் முருகதாஸுக்கு இது ஒரு வெற்றி படமா இருக்குமா?
ஏஆர் முருகதாஸுக்கு வெற்றி படமாக இருக்கணும் சார். ஹிந்தியில் எப்பவுமே ஒரு டாமினேஷன் ஜாஸ்தி. அது சல்மான் கான் படம்னா சல்மான் கான் மட்டும் தான் அங்கே ஒன் மேன் ஆர்மி.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
மதராசி ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்த படம். அதில் வந்து ஒரு ப்ரோமோ வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த சலம்பலா அப்படிங்கிற ஒரு பாட்டு, சலம்பல்னு நினைக்கிறேன், அந்த பாடலை பாடியவர் சாய் அபயங்கரும் அனிருத்தும் பாடியிருக்காங்க போல இருக்கு சேர்ந்து.
ஆமாம், சா சாய் அபயங்கர் பாடியிருக்காரு, அனிருத் இசை.
ம் ம்
அது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். ரெண்டாவது, சாய் அபயங்கர் யார் யார் இப்போ வந்தாலும் ஒரு படத்தில் கூட பாட்டு போடல, அதுக்குள்ள அல்லு அர்ஜுன் படத்துக்கெல்லாம் மியூசிக்கு கமிட் ஆகி நிற்கிறாரு. ஏஆர் ரஹ்மான் சூர்யாவுக்கு போட வேண்டிய மியூசிக் டைரக்டர் ஏஆர் ரஹ்மான் அனுப்பிச்சுட்டு ஆர்ஜே பாலாஜி கருப்பு படத்துக்கு சாய் அபயங்கரை போட்டிருக்காரு அப்படின்னும் போது ஒரு திகைப்பான ஒரு விஷயம்தான். அது ரொம்ப திகைப்பான ஒரு விஷயம் தான். இது வரைக்கும் அவர் மொத்தத்துக்கே ஒரு மூணு ஆல்பம் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் கட்சி கட்சி சாரா சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதுக்கப்புறம் அவர் வளர்றாரு. இப்போ என்னன்னா, அனிருத் வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே வந்துட்டாரு, டக்கு டக்குன்னு ஹிட் கொடுத்துட்டாரு அப்படின்னும் போது அனிருத்துக்கு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இந்த மாதிரி பத்து வருஷத்துக்கு அப்புறம் இன்னொருத்தர் வராரு அப்படின்னா சாய் அபயங்கருக்கு ஒரு அந்த அந்த காலகட்ட அந்த கிட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சாய் அபயங்கர் தாண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்டு ஃபார்ம் ஆகி அது அனிருத்துக்கு இவருக்கு ஒரு போட்டியா அப்படிங்கிற இடத்துல இங்கே அதெல்லாம் கிடையாது, எல்லாம் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு கரெக்டான ஒரு மீட்டரை பிடிச்சி அழகான ஒரு ப்ரொமோஷனாக பண்ணதை தான் நான் அதை பார்க்குறேன். ஏன்னா இது ஒரு காம்படிஷனாக போச்சு அப்படின்னா யாருமே ஜெயிக்க முடியாது. ஒரு வின் வின் சுச்சுவேஷனாக இருந்ததுன்னா எல்லாரும் ஜெயிக்க முடியும். அண்டு சாய் அபயங்கர் ஒன்றும் சாதாரணலாம் கிடையாது. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே பெரிய சிங்கர்ஸ்.
இல்லை, அதுவே ஒரு சர்ச்சையாக மாறி இருக்கு. ஏன்னா பெற்றோர்கள் வந்து ஒரு துறையில் இருக்கும்போது அவங்க அறிமுகப்படுத்துறது இருக்குல்ல, அந்த
தப்பு இல்லையே. டாக்டர் இப்போது அப்பா அம்மா டாக்டர் அப்படின்போது தான் பையனை டாக்டருக்கு படிக்க வைக்கிறதுல தப்பு இல்லையே. எத்தனையோ ஆசிரியர்கள் வந்து நம்ம தெய்வமாக வணங்குற ஆசிரியர்கள் இன்றைய காலகட்டத்திலையும் இவனும் தன் பையனை வந்து எப்படியாவது வந்து டீச்சர் ட்ரைனிங் காலேஜில் சேர்த்து விடணும், அவனை ஒரு வகுப்பு ஆசிரியராக வரணும்னு ஆசைப்படுறாங்க. அரசாங்க ஊழியர்கள் இன்னொருத்தவங்க அரசாங்க ஊழியர்களாக இருக்கும்போது தன் பையனுக்கு எப்படியாவது கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தரணும்னு நினைக்கிறாங்களே. அது மாதிரி சினிமா துறையில் அவங்களுக்கு தெரிந்த துறையில் எல்லாருக்கும் பரிச்சயமானவங்கள ஒரு பையனை அறிமுகப்படுத்துறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. இந்த துறையில் மட்டும் என்ன அந்த குறைபாடு?
இல்லை, இதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமான ஒரு பப்ளிசிட்டி இருக்கிற மாதிரி இல்லை. ப்ரொமோஷன் வந்து சாய் அபயங்கருக்கு அதிகமாக இருக்குது.
நிச்சயமா அதிகமாக இருக்கு.
ஏன்னா இப்போ எத்தனையோ இசையமைப்பாளர்கள் அறிமுகமாயிருக்காங்க தமிழ் சினிமாவில். அவங்களெல்லாம் நம்ம சும்மா ஒரு சினிமா பார்த்துட்டு கடந்து போயிடுறோம்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயமா இது இல்லை. இது கொஞ்சம் ரொம்ப கவனத்தை ஈர்க்கிற மாதிரி இருக்கு.
அதுதான் அது நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அந்த கவனம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம கொஞ்சம் வரலாறு அப்படி பின்னாடி திரும்பி பார்த்தோம்னா அது கொஞ்சம் உணரும்.
ம்
இப்போது ராஜா சாரோடைய மியூசிக்கு அந்த அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ராஜா சார் மியூசிக்கில் ஒரு பக்கம் வானமேலையில் மரகதமணி, இப்போ பாகுபலியோட மியூசிக் டைரக்டர் ஒரு பக்கம் மரகதமணி, இன்னொரு பக்கம் வந்து யார் ரவீந்திரன் ஒருத்தர் வர்றாரு, இப்படி ஒவ்வொரு மியூசிக் டேரக்டராக வராங்க. ஆனால் எல்லாருமே வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வந்தாலுமே ஏஆர் ரஹ்மான் அப்படிங்கிற ஒரு சின்ன பையன் சார் உள்ளே வந்துட்டான், வந்து பெருசாகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கேவி சார் மேடையில் அனௌன்ஸ் பண்ணுறாரு மலரும் மொட்டு அப்படின்னு. ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் டோட்டலாக சவுண்டு சிஸ்டத்தையே உடைக்குது. அது வரைக்கும் வந்த சவுண்டுக்கும் அதில் வர சவுண்டுக்கும் வித்தியாசமாக இருக்குது. நமக்கு அது புது பிடிச்சிருக்கு. என்ன எதுனாலும் அந்த மோ ஃபஸ்ட் டைம் வந்து சாங் ஒரு ராகத்தில் கேட்டது போக சவுண்டு ஒரு ஒரு விஷயத்தை கேட்டு பழக ஆரம்பிக்கிறப்ப தான். ஸோ இப்போது ஒரு ட்ரெண்டு மாறுது. இந்த இடத்துல என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்றாப்புல ஒரு கிட்ஸுக்கு வந்து சில விஷயங்கள் பெப்பியாக, ஃபன்னியாக, அதே மாதிரி ஜோவியலாக, இப்போது கிளாமருங்கிற வார்த்தையும் தாண்டி எல்லாமே மிக்ஸ்டப் ஆகிடுச்சு. அப்போது அந்த ட்ரெண்டுக்கு ஏற்றாப்புல வேர்டிங்ஸு, அந்த ட்ரெண்டுக்கு ஏற்றாப்புல கலரிங், அந்த ட்ரெண்டுக்கு ஏற்றாப்புல டொனாலிட்டி, இதெல்லாம் மாற்ற வேண்டியது இருக்குது. அனிருத் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை ட்ரெண்ட் ஆக்குனாரு, இப்போ இப்போ அபயங்கர் பண்ணுறாரு.
இப்போ அபயங்கர் மதராசி ஏஆர் முருகதாஸுக்கு இது ஒரு வெற்றி படமா இருக்குமா?
ஏஆர் முருகதாஸுக்கு வெற்றி படமாக இருக்கணும் சார். ஆனால் ட்ரெய்லரை பார்க்கும்போது வெரி ஹானஸ்ட்லி சிவகார்த்திகேயனுக்கு ஏதோ மென்டலாக ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு டீசர் ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் இப்போ அந்த சாங் சலம்பலா அலம்பலா அந்த சாங்லேயும் அவங்க ப்ரோமோலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது நெல்சன் மெத்தட். அனிருத்துட்ட ஸ்டுடியோவில் போய் உட்காந்து பேசி அது டாக்டர் படத்துலேருந்து நெல்சனும் சிவகார்த்திகேயன் இவங்களா வந்து ட்ரெண்டியாக ஒன்று பண்ணணும்னு.
இது கூட நமக்கு புதுசா தெரியல, ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து அதுல மாஸ்டர் ஆயிட்டாங்க.
ஆமாம், அவங்க பண்ணும்போது அது நம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா அது இருந்துச்சு. இப்போ வந்து அவங்களே அதுக்கு கலாய்ச்சிக்கிறது தானே.
இது கொஞ்சம் ட்ரமாட்டிக்காவும் இருக்கு இது.
அது ஏஆர் முருகதாஸ் மாதிரியான ஒரு சீனியர் டைரக்டர் வந்து இங்கே உட்காந்து லுங்கி கட்டிட்டு உட்கார்றது நல்லாவும் இல்லை.
ம்
ரெண்டாவது ஏஆர் முருகதாஸ் வந்து இப்படி இறங்கி பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை.
இல்ல இல்ல நம்ம அப்படி எல்லாம் அவரை பார்க்கல, அவர் ஒரு சீரியஸ் டைரக்டர்.
ஆமாம், சீனியர் டைரக்டரு இன்னும் சொல்லப்போனால் ஏஆர் முருகதாஸ் படமா, ஏஆர் முருகதாஸ் படத்தில் சீன் சூப்பராக இருக்கும்ப்பா அப்படின்னு.
ஆமா, இப்ப நெல்சன் எப்படின்னா படத்துலயும் ஒரு காமெடி ஹியூமர் இருக்குன்னா தனிப்பட்ட பேச்சுலையும் இருக்கு அவர்கிட்ட. அவர் ஒரு பேட்டி கொடுத்தா கூட அதுல கா கிளா ஒரு ஹியூமரா தான் அவர் பேசுறாரு.
ஆமாம், இப்போ ஏஆர் முருகதாஸ் நம்ம இது வரைக்கும் எதிர்பார்க்கல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி பார்க்குறேன். அப்போ சமீபத்தில் இன்டர்வியூவில் கூட அவர் என்ன சொன்னார்னா, வேற்று மொழிகளில் படம் ப பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தமிழ் மொழியில் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஏஆர் முருகதாஸ் அடிப்படையில் ஒரு நல்ல இயக்குனர் சார், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என்ன பிரச்சனையாச்சுன்னா ஏஆர் முருகதாஸ் மேலே வந்த மிகப்பெரிய பழிச்சொல் அந்த சர்க்கார் படம் தான். அந்த படத்தில் வந்து அந்த கதை களம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் அவர் மாட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவருடைய பேர் குறைய ஆரம்பிச்சது. அதுலேயும் குறிப்பாக ரஜினி சார் எல்லாத்தையும் மறந்து நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க, ஒரு படம் பண்ணுங்க பண்ணலாம் அப்படின்னும் போது ஒரு பெரிய நிறுவனம் அவரை வச்சு ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல அவர் தன்னை நிரூபிக்க தவறிட்டார். சரி, அந்த இடத்துல அவர் நிரூபிக்க தவறிட்டதுக்கு அப்புறம் ஒரு ஒரு சின்ன பிரேக் எடுத்து க யாருமே பெருசாக வாய்ப்பு கொடுக்காம கத்தி டூக்கெல்லாம் ட்ரை பண்ணுறாரு, விஜய் வச்சுட்டு என்னென்னமோ பண்ணுறாரு, எதுவுமே முடியல அப்படின்னதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. அந்த வாய்ப்பு கொடுக்கும்போது அந்த படத்துக்கு ஒரு பட்ஜெட் தேவைப்படுது அப்படின்றதுனால ப்ரொடியூசர்லேருந்து எல்லாமே ரெடி பண்ணி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சடனாக நான் சிக்கந்தர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பிட்டார். ஸோ சிக்கந்தருக்கு அங்கே போகணும்னா அங்கே ஹிந்தியில் எப்போவுமே ஒரு டாமினேஷன் ஜாஸ்தி. அது சல்மான் கான் படம்னா சல்மான் கான் மட்டும்தான் அங்கே ஒன் மேன் ஆர்மி. அங்கே போய் ஒரு படம் கொடுக்குறாரு. இங்கே சீன் பிடிக்கிறோன்னு சொன்ன ஏஆர் முருகதாஸ் அங்கே ஒரு அட்டர் ஃப்ளாப் படத்தை கொடுத்துட்டு வந்திருக்காரு. அப்படிப்பட்ட அட்டர் ஃப்ளாப் படத்தை கொடுத்துட்டு வந்திருக்க ஏஆர் முருகதாஸ் திரும்பவும் இங்கே உள்ள வந்து ஒரு படம் பண்ணுறாரு அப்படின்னா, இப்போ இது சிவகார்த்திகேயன் படமா ஏஆர் முருகதாஸ் படமானா இது சிவகார்த்திகேயன் படம் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல தான் இப்போ மக்கள் உள்ள வர வேண்டிய.
அவரு தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு செகண்ட்ல.
ஆமாம்,
ஏன்னா ஒரு பெரிய வெற்றி பட இயக்குனர் தான் அவரு. இப்போ மீண்டும் தொடர்ந்து தோல்விகளை தழுவியதுனால இந்த படம் வந்து முக்கியமாக பார்க்கப்படுது.
அவருடைய பெயருடைய அந்த விஷயத்தை மாற்றணும் அப்படின்னா இப்போ இந்த மெதராசி ஹிட் ஆகணும். ஆனால் மெதராசி அப்படிங்கிற அந்த ஒரு டைட்டில் இருக்கு இல்லைங்களா, இதற்கு முன்னாடி அர்ஜுன் ஜெகபதி பாபு நடித்த அந்த படத்துக்கும் தமிழ் தெலுங்குல ரிலீஸ் ஆன படம் மெதராசி அப்படின்னாலேவும் இது நீங்கள் வடக்க போயிட்டீங்கன்னா மதராசி அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டு மக்களை பேசுகிற வார்த்தை. இது இது வந்து ஒரு மாதிரியான ஒரு வார்த்தை. நான் அதுக்கு முன்னாடியுமே சொல்லியிருக்கேன். அதையும் தாண்டி என்னன்னா அந்த
பிற மாநிலங்களை நம்மளை அடையாளப்படுத்துறதுக்கு இந்த வார்த்தை தான் பயன்படும், மதராசி அப்படின்னு.
இந்த வார்த்தை இந்த மதராசி அப்படின்னு ஒரு பேசும்போது அது வந்து அவங்களும் நம்ம நம்ம ஊரில் ஒரு வார்த்தை சொல்கிற மாதிரி அவங்க இதில் ஒரு வார்த்தை. இப்போ இதை தாண்டி இந்த படத்தில் ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் இந்த படம் நிற்கும். இப்போ சலம்பல புலம்பல அப்படிங்கிற இந்த பாடலையும் தாண்டி அனிருத்தோட இசையும் தாண்டி இந்த ட்ரெய்லர் வந்து வேற ஒரு விஷயத்தை களத்தை வந்து ஏஆர் முருகதாஸ் எடுத்து கொடுத்தா முடியும். ஏன்னா ஏஆர் முருகதாஸ் படத்தில் சமூக கருத்துன்னு ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கும். அது எதுவுமே இல்லை அப்படின்னா ஏஆர் முருகதாஸ் இதுக்கப்புறம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பல புதிய பட அறிவிப்புகள் வெளிவந்தது. எப்படின்னா சிவகார்த்திகேயன் வெங்கட் பிரபு கூட்டணி, அப்புறம் வந்து பிரேம்குமார் விக்ரம், அதுக்கப்புறம் பிரபுதேவா வடிவேலு, இந்த காம்பினேஷன்ல பட அறிவிப்புகள் வெளிவந்திருக்கு. இந்த இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, இந்த புதிய படங்கள் பத்தி?
எல்லாமே உங்களுக்கு அழகாக இருக்கும் சார். ஏன்னா சிவகார்த்திகேயன் வெங்கட் பிரபுன்னு வச்சுக்கோங்களேன். வெங்கட் பிரபு படம் ரொம்ப ஜாலியான ஒரு படம். சிவகார்த்திகேயன் அடிப்படையில் ரொம்ப ஜாலியான மனிதர் தான். அவரை நம்ம ஒரு ஒரு உயரத்துக்கு கொண்டு போய் உட்கார வச்சதுனால அந்த மனுஷனுக்கு உண்டான இருக்கிற குழந்தைத்தன்மை வந்து பழைய சிவகார்த்திகேயன் பாருங்க, பண்ற காமெடியெல்லாம் அவ்வளோ ஜாலியாக கலாய்ச்சிட்டு பேசுகிற மனிதருக்கு
ஸ்டார் ஆயிட்டாரு அவரு. ரொம்ப கா ஜாலியா பேசுறவர் தான் அவரு. ம் இல்ல கலக்கப்போது யாருல வந்தவர் தானே அவரு.
எப்படி இருந்த மனிதர் இப்போ பார்த்தீங்களா, அவர் ஒரு இறுக்கமாக மேடையில் வச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்த மனிதனை அழுகிற அளவுக்கு நம்ம கொண்டு வந்து அதுக்கப்புறம் அவர் உயரத்தை தொட்டுட்டாரு.
ம்
இப்போ அவரும் வெங்கட் பிரபுலாம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படம் வந்து அவருக்கே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும். நிச்சயமாக அதில் காமெடி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். இன்னும் அவர்கிட்ட இருந்து ஒரு நல்ல காமெடி படத்தை எடுக்கலாம்.
இப்போ இந்த விஜய் படத்துல துப்பாக்கியை கொடுப்பார்ல, அதுக்காக தான் கொடுத்தாரோ? அடுத்தது இவர் பண்றது மாதிரி.
அது அது அந்த இடத்துல தான் அதற்கு முன்னாடியே சிவகார்த்திகேயன் வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இந்த கதையை ரெடி பண்ணியிருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன்.
ம்
வெங்கட் பிரபு வந்து இந்த கோட்டில் வேற ஒரு கதைக்காக டிஸ்கஸ் பண்ணி ஏஜிஎஸ்ல பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஒரு பெருசாக எடுக்கும்போது தான் திடீர்னு கோட்டு வரும்போது இதை முடிச்சுட்டு அதுக்கடுத்து அங்கே போகலாம் அப்படிங்கிற ஐடியாவில் கண்டிப்பாக பண்ணுவார்.
இப்போ பராசக்திக்கு பிறகு இந்த படம் பண்ணுவார் வெங்கட் பிரபு. இது
வெங்கட் பிரபு வெங்கட் பிரபு பண்ணுவார் கண்டிப்பாக வந்து அது வந்து ஒரு பக்கா காமெடி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். காமெடிங்கிறது பிரதானம். அது வெங்கட் பிரபு படத்தோடைய எப்படின்னா ட்ரேட் மார்க்கு. ஸோ அது அப்படி இருக்கும். அதை தாண்டி அடுத்த ஒரு விஷயம், இப்போ அடுத்து வந்து விக்ரம் பிரேம். விக்ரமோடைய பெரிய ஸ்ட்ரென்த் என்ன தெரியுங்களா? விக்ரமோட பெரிய ஸ்ட்ரென்த் அவருடைய நடிப்பு.
நடிப்பு தன்னை அந்த கேரக்டருக்காக மாத்திக்குவார் அப்படியே.
இப்போ காசி படத்தை, இப்போ சேது படத்தை நம்ம ஏன் இன்னும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறோம் அப்படின்னா, சேது படத்துல அந்த ஆக்ஷனாக ரவுடியாக வர சேது நமக்கு பிடிக்காது. செகண்ட் ஹாஃப்ல அந்த இதில் இருக்கிற அந்த தர்கால ஏர்வாடியில் இருக்கிற அந்த சேதுவை தான் நம்ம பார்த்து அழுதுருப்போம், வியந்திருப்போம். இதை பார்த்து வியந்தது சல்மான் கான் வரையிலும் அந்த ஹிந்தி வரைக்கும் ரீமேக் பண்ணிட்டாங்க. இப்போ காசி படத்துல காசியோடைய அந்த கதாபாத்திரத்தை எப்போ பார்த்தாலும் நம்ம மனக்குள்ள ஒரு அழுகை வரும். ஏன் அப்படின்னா விக்ரமுடைய அந்த நடிப்பை யாரும் பண்ணியிருக்க முடியாது. இவ்வளவுக்கும் காசி ரீமேக் படம், இவ்வளவுக்கும் காசி ரீமேக் படம் நடிக்கிறது, அந்த அந்த டயலாக் மறந்துடாம பண்றது,
சிரமம், ரொம்ப சிரமம் அது. கண்ணை வந்து இப்படி வச்சுக்கிட்டு இப்ப நடிக்கிறது இருக்குல்ல, கண்ணை வைக்கும் போது நீங்க நடிக்க முடியாது, ரெண்டும் வேற வேற செயல் அது.
அதான் உங்களுக்கு இதுக்கு இதுல ஃபோக்கஸ் பண்றதா நடிப்பு போயிடும், டயலாக் மறந்து போயிடும், எக்ஸ்பிரஷன் போயிடும், பக்கத்துல யார் ஆர்டிஸ்ட் இருக்கா, எந்த ஆர்டிஸ்ட் என்ன இருக்கா,
கண்ணுல நீங்க கவனம் செலுத்தும் போது நடிப்பு போயிடும். ம் ஆமா, ரொம்ப ரொம்ப சிரமம் அது. இல்லை, இது இதனாலேயே இந்த இவர் விஷாலோடைய கண் இது வந்து கொஞ்சம் டிடினஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
போய் இன்னமும் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. ஆமா,
அந்த இது டின் அந்த ஐயை அப்படி பண்ணதில்லை.
மைக்ரைன்ஸ் இன்னமும் போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க இல்லையா?
ம் ம்
இந்த அளவுக்கு வந்து நடிக்கக்கூடிய ஒரு மனிதர். இப்போ தெய்வ திருமகள் படத்தை எடுத்துக்கோங்க, அந்த படத்துல எல்லாம் விக்ரம் நடிக்க வேண்டிய கதாபாத்திரமே கிடையாது. ஆனா அந்த படம் அவ்வளோ தூரம் ரசிக்கிறோம். இன்னமும் அந்த படத்தோடைய கிளைமேக்ஸை ஏதாவது ரீல்ஸ்ல பார்த்தோம்னா அப்பா பொண்ணுக்கு இருக்கிற அந்த பாண்டிங்ல அந்த குழந்தையோடைய உலகத்துக்குள்ள இவர் போற மாதிரி ஒரு கதாபாத்திரம் ஒன்று பண்ணியிருப்பார். அது யாருனாலையும் பண்ண முடியாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு விக்ரம்க்கு வந்து நீங்க பெரிய மாச ஆக்ஷன் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் நடிப்புக்கு தீனி போடுற மாதிரியான படங்கள் தேவைப்படுது
இப்போ இந்த மெய்யழகன் மாதிரி ட்ரெண்டிங்ல ஒரு படம் வரும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
இல்லை அதே மாதிரி சாஃப்ட் நேச்சர்ல ஒரு உறவுகளை நட்பை சொல்ற மாதிரி
வந்து ஆமா, விக்ரம்க்கு அது தேவைப்படுது சார், நெச்ச நெச்சமா தேவைப்படும்.
ஒரு இமோஷனல் இது இருக்கும்னு நினைக்கிறேன். ம்
அது இப்போ பிரேம் அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரைக்கும் ரைட் சைஸ் விக்ரம்.
ம்
ஏன்னா இவருக்கு நடிப்புக்கு தீனி போடணும். அதே மாதிரி கிங்குன்னு ஒரு அழகான படம் பண்ணியிருப்பார் விக்ரம். அதில் வந்து அவருக்கு கடைசி காலம் கண்ணு தெரியாமல் இது போகிற மாதிரி இருக்கும். பிரபு சாலமனோட படம் கிட்டத்தட்ட அந்த பரமக்குடியில தான் அந்த படத்தவே எடுத்திருந்திருப்பாங்க. ஆனால் அந்த படம் பெருசாக போகாதனால அந்த படத்தை பற்றி பேசல. ஆனால் அது ஒரு நல்ல படம். அதில் வந்து ஒரு குடும்ப உறவுகளை பற்றி நிறைய விஷயங்கள் அதில் அந்த படம் முழுசும் அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு படத்தெல்லாம் நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து இப்போ பிரேம் மாதிரியான ஒரு ஆட்கள்கிட்ட போய் ஒரு படம் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அந்த படம் வந்து நம்ம தமிழ் சினிமாவில் வந்து ஒரு ஒரு அந்த கல்வெட்டில் பொறிக்கப்படுற மாதிரியான ஒரு விஷயம்.
அவரை பிரபுதேவா வடிவேலு கூட்டணி வந்து காதலன்லேயே தானே அவங்க இருந்தாங்க, சேர்ந்தாங்க.
நிறைய. ஆமாம், காதலர்ல சேர ஆரம்பிச்ச
அந்த அதுல அது ஒரு ட்ரெண்டா இருந்தது அப்ப. அதுலேருந்து அவங்க தொடர்ந்து பயணம் பண்ணியிருக்காங்க நிறைய.
ஏகப்பட்ட படத்தில் பயன்படுறது.
அவங்களுள்ள ஒரு கெமிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்கல்ல, அது ரொம்ப நல்லா இருக்கும் அது.
ரெண்டு பேருமே ஒரே கட்டத்தில் வளர்றாங்க.
ம்
ஒரு ஒருத்தவர் டான்ஸராக இருந்து பரிணமிக்கிறாரு, இன்னொருத்தவர் வந்து ஒரு எசக்கி முத்துன்ற ஒரு சாதாரண குணச்சித்திர நடிகர் இருந்து நகைச்சுவை நடிகராக அப்படி பரிணமிக்கிறாரு. ரெண்டு பேருமே அடுத்தடுத்த க கட்டங்களில் வளர்ந்து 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 வர்றாங்க. மனதை திருடி விட்டாயில வர அந்த காமெடியை நீங்கள் இன்னமும் மறக்கவே முடியாது. அதுவும் அந்த சிங் இந்த ரைனுங்கிற அந்த காமெடி இருக்கு இல்லையா, அல்டிமேட் காமெடி. இப்போ ஸ்டேஜில் பிரபுதேவா பெர்ஃபார்மன்ஸில் கூட பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் பண்ணுற லூட்டி,
அதனால அந்த ரீல்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கு.
ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் பண்ணுற இப்படித்தாங்க ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தெரிகிறாரு. பிரபுதேவாவுக்கும் அந்த ஈகோவில், வடிவேலுக்கும் அந்த ஈகோவில், ரெண்டு பேருக்கும் இருக்கிற அந்த நட்பு இருக்கு இல்லையா. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த அந்த காமெடியே வந்து வேறு. ஏன்னா பிரபுதேவாவுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும், இப்போது நாகேஷ் சாருக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும் காமெடியில். அதே மாதிரி அவருக்குன்னு தனியாக ஒரு ஸ்டைலாக காமெடியாக அவர் எப்போவுமே பிரபுதேவா சார் வச்சிருப்பார். வடிவேலுக்கும் ஒரு காமெடி இருக்கும். ஸோ அவருடைய ஒரு ஸ்டைல் இருக்கு இல்லையா. இது ரெண்டு அவங்க ரெண்டு மே மேட்ச் ஆகும்போது நான் சிங்கிளே படம் இருக்கான நம்ம சிரிச்சுக்கிட்டே இருப்போம். ராசையா படம்லாம் விழுந்து விழுந்து சிரிப்போம்.
இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரோட சேர்ந்தாலே அந்த காமெடி வந்து ஒரு சூப்பர் கெமிஸ்ட்ரி தான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்க அப்படின் போது, ஆனால் இது எல்லாமே அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் தான். இது எல்லாமே நடக்கிறதுக்கு டைம் எடுக்கும். ஆனால் இது எல்லாமே சூப்பர் ப்ராஜெக்ட்ஸ்.
அப்புறம் வந்து அஜித்தோட அடுத்த படம் அஜித்தோட அடுத்த படம் பற்றி ஒரு மௌனம் தான் நிலவுது. ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு திரைப்பட விழாவில் அறிவிச்சிருக்காரு அடுத்த படத்தை நான் பண்ண போறேன்ட்டு. அது எப்படி, அதை பற்றியான பெரிய அதிகாரப்பூர்வ தகவல்கள் இன்னும் வெளிவரல.
ஆதிக் ரவிச்சந்திரன் எடுக்க போகிறது படத்துலேயே சொல்லிட்டாரு. அடுத்த படமும் அவர் தான் பண்ண போறாரு. இது அரசல் புரசலாக இருந்தாலும் என்னன்னா, அஜித் சார் எனக்கு தெரிஞ்சு இப்போ ரேஸ் முடிஞ்ச உடனேவும் ஆதிக் கூட தான் உட்கார வைப்பாரு.
அவர் வெளிநாடுகளில் தான் இருக்காரு.
ஆமாம், இது முடிச்ச உடனே திரும்ப ஒரு படம் பண்ண போகிறோம், அது ஆதிக் தான் பண்ண போகிறோம். ரெண்டாவது வந்து அவர் அப்போவே அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அவருக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணிட்டாரு, ஒரு டேரக்டரோ ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியோ கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா அவங்க கூட மட்டும்தான் அவர் ட்ராவல் பண்ணுவார்.
பொதுவாக சில இயக்குநர்களோட ரெண்டு ரெண்டு படம் பண்ணிடுறாரு.
மூணு படத்துக்கு மேலாம் பண்ணியிருக்காரு, நாலு படம் பண்ணியிருக்காரு அவர்கிட்ட.
இப்போ சிறுத்தை சிவாட்ட பண்ணிட்டாரு, வெங்கட் பிரபுகிட்ட வெங்கட் பிரபு ரெண்டு படமா?
நிக்
இல்லை, ஒரு ஒரு படம் தான்.
வெங்கட் பிரபு ஒரு படம் தான்,
அடுத்தது இவர் ஆதிக் ரவிச்சந்திரன்.
ஆதிக் ரெண்டாவது படம், வினோத் கூட மூணு படம், எஸ் எஸ் சக்கரவர்த்தி நிக்காட்ஸ் ப்ரொடக்ஷனில் எத்தனை படம், வரிசையாக படங்கள்.
ம் ம் மூணு படம் வினோத்தோட. ஆமாம்.
ஆனால் அஜித் மாதிரி புதுமுக இயக்குநர்களுக்கு அறிமு வாய்ப்பு கொடுத்தவங்க வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. எஸ் ஜே சூர்யா எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து இயக்குனர் அன்றைய காலகட்டங்களில் நிக்காட்ஸ் ப்ரொடக்ஷனில் வருது அப்படின்னா ஈவன் எல்லாமே நிக்காட்ஸ் ப்ரொடக்ஷன்ஸில் இதுதான் போகும். அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் அது அவருடைய பெரிய பலமாக அவர் நம்புறாரு. ரெண்டாவது என்னென்னா கம்ஃபர்ட் ஜோனில் இருப்பார். சரி, இவங்க இருப்பாங்க அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரீயாக நம்ம வேலையை பார்த்துக்கிறலாம், நம்மளோட வே என்ன என்ன வே ஆஃப் அப்ரோச் என்னங்கிறது தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதுனால அவர் அந்த கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கார். ஸோ அது வந்து ரொம்ப அவருடைய பெரிய ப்ளஸ். அது வந்து அவரால் ஈஸியாக வந்து இந்த ரெண்டு குதிரை சவாரின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ இந்த சைடு நம்ம ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னும் போது அந்த சைடையும் ஃபோக்கஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் தான்.
இப்போ சமீபத்தில் கூட எஃப் ஒன் the மூவின்னு ஒரு படம் வந்திருக்கு, இந்த கார் ரேஸ் வச்சு.
ஆமாம்,
அதே வந்து அஜித்தை வச்சே எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தமிழ்ல வந்து தமிழ்ல அது மாதிரி எடுக்கலாம் வாய்ப்பு இருந்தா.
சூப்பர் படமாக அது. அதெல்லாம் அஜித் அழகாக இருக்கும்.
ம்
அதெல்லாம் அஜித் சார் வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். எஃப் எஃப்ஒன் படம் பார்க்கும்போது நானாக தான் யோசிச்சுட்டு இருந்தேன், இந்த பிராட்பிட் கேரக்டருக்கு வந்து அஜித்தை போட்டால் எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாரு. இது தமிழில் இந்த பிராட்பிட்டு தமிழில் ஒரு லாங்குவேஜில் வந்து அஜித் சார் போட்டு, ஏன்னா அந்த கேரக்டரு, அந்த ஏஜு, அந்த லுக்கு, அந்த பேஷனேட் ட்ரீமு எல்லாமே கரெக்டாக மேட்சாக இருந்துச்சு. எஃப் ஒன் படம் பார்க்கும்போதே நமக்கு தோணுச்சு, ஏன் இது கரெக்டாக இருக்குமே, மேட்சிங்கில் சூப்பராக இருக்குமே அப்படின்னு தான் இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக அதை எடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு லீகலாக ரைட்ஸ் வாங்கி, ஈவன் அஜித் கூட அதை லீகலாக ரைட்ஸ் வாங்கி கூட எடுக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. ஏன்னா அந்த படம் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அழுத்தி சொல்லுது. ஆனால் என்ன, அதை அப்படியே எடுக்கணும், அதான் முக்கியம்.
அதான் அதான். மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.